வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இடி மணல் பிரச்சனையில் தொழிலதிபர்கள் மீது வழக்கு தொடர்ந்தது சட்டவிரோதம், அதிகார எல்லையை மீறி இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஏன் இது ரொம்ப முக்கியத்துவம்னா, தொடர்ந்து இடி அப்படிங்கிறது வந்து அதனுடைய செயல்பாடுகள் கடந்த காலங்களில் கேள்விக்குறி ஆகிட்டு இருக்குது. உச்சநீதிமன்றமும் ஏற்கனவே ஹேமந்த் சோரன் வழக்கிலிருந்து, கெஜ்ரிவால் வழக்கிலிருந்து, கெஜ்ரிவாலுக்கு அவங்க பிணை கொடுத்துட்டாங்க, ஏற்கனவே பிணை கொடுத்துருந்தாங்க. ஹேமந்த் சோரனை விடுதலை பண்ணிட்டாங்க, சஞ்சய் சிங்கை வெளில விட்டுட்டாங்க, ஜாமீன் கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இடி செய்வது எல்லாம் சரி அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கடந்த பிஜேபி, இப்போ இருக்க பிஜேபி அரசு முயற்சி செஞ்சது. அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் குறிப்பாக புலனாய்வு அமைப்புகளுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை, அது தனிப்பட்ட அமைப்பு அப்படின்னு ஐயா மோடியே நாடாளுமன்றத்தில் சொன்னார். ஆனாலும் தப்பு செஞ்சவங்க தண்டிக்கப்படுவாங்கன்னார். இன்றைக்கி என்ன நடந்தது? இடி அதிகாரிகள் தொழிலதிபர்கள் மீது, அதுவும் இல்லாமல் மண் மல் மண் குவாரி, இந்த மண் குவாரியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நினச்சோம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் ரெய்டு. அப்போ என்ன சொன்னோம், நிறைய பேர் தொழிலதிபர்கள் வழக்கும் போட்டாங்க. அதுக்கப்புறம் முறையிட்டு நிறையா பில்லு வந்து பில்லே போடாமல் லாரி உள்ளே வந்துட்டு போயிடுச்சு, இதில் ஜிஎஸ்டி இழப்பு வந்தது அப்படிங்கும்போது பெரிய நியூஸ் ஆச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு பொருள் வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் பணத்தை ஏமாத்துறீங்க அப்படின்னா அது விசாரிக்க ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் பணத்தை ஏமாத்துறது பெரிய அமௌண்ட்டு, அதில் ஜிஎஸ்டி கட்டணும், பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி கட்டணும். இந்த ஜிஎஸ்டி கட்டணும் அப்படிங்கும்போது என்ன வருதுன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் துறை உள்ள வருது. ஆனாலும் இந்த வழக்கு தமிழக அரசுக்கு ஒரு பெரிய சிக்கல் வரும். இந்த இந்த மணல் குவாரியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இடி அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய இன்சார்ஜ் ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டாங்க. அவர் கடைசியாக லீவில் போனார், அதற்கப்புறம் வந்தார், அவர் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, துரைமுருகனை லாக் பண்ண போகிறாங்க, துரைமுருகனுக்கு பிரச்சனை வருது. அப்புறம் இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, இந்த மணல் குவாரி அப்படிங்கிற விஷயத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு சம்மன் கொடுத்து அவங்க ஆஜராகலை. உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போய் நீங்கள் ஆஜராகணும்னு சொன்னாங்க. அது வந்து இது பெரிய ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும்போது இந்த மணல் அப்படிங்கிறத வச்சு எல்லாரும் மாட்ட போகிறாங்க, எல்லாரும் மாட்ட போகிறாங்க, திமுக லாக் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாலும் பிரதான எதிர்கட்சியும் அதிமுக அமைதியாக இருக்குது, பிஜேபி சைலண்ட் ஆகுது. எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய அண்ணாமலை கம்முன்னு இருக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெய்டு வருது, பிஜேபிக்கு வேண்டிப்பட்ட பிஜேபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்லேயே ரெய்டு. அப்புறம் தான் தெரியும் பிஜேபிக்காரங்களில் எல்லா கட்சிக்காரங்களும் பணம் வாங்குறாங்க, அதில் பிஜேபியும் விதி விலக்கு இல்லை. என்னங்க நீங்கள் ரொம்ப பிஜேபின்னா நெருப்பு போன்றவர்கள் அப்படின்னா அது வெளியில் அவங்க பேசுவாங்க, மற்றபடி மக்களுக்கும் தெரியும் அவங்க யாருன்னு. அதனால் அவங்க அவங்க ஆஃபீஸ்க்கும் நிறையா பணம் போகுதுனால இந்த மணலை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு பெருசாக வந்து இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கில் கூட இந்த மணல் விஷயத்தை யாரும் தொட மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு அஜெண்டா இருக்குது, பெரிய அளவுக்கு பணம் புழங்கக்கூடிய இடம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து தவறு அப்படின்னா அதை கண்டிக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த மணல் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது, கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது எல்லா ஆட்சியிலும் பரவலாக நடக்குது. இதை நான் இப்போ பேச வேண்டியதான், இன்னொருத்தர் எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இதுக்கு விடை அப்படிங்கிறது வந்து ஒரு வலிமையான ஒரு தலைவர் வந்தால் ஒழிய இது பண்ணுறது ரொம்ப சாத்தியம் கம்மிங்க. அது வந்து நிதர்சனமாக உண்மை தான். இன்றைக்கி இருக்க எல்லா இடத்துலையும் பணம் போது நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். வெளிப்படையாக பேசணும். சும்மா வந்து இல்லை இல்லை அவர் நிறுத்திடுவார் இவர் நிறுத்திடுவார் அப்படிலாம் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம் இடி அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுத்தோன்னே என்ன ஆச்சுன்னா, மோடி அவர்கள் வந்த பிறகு தான் இடி பெரிய ஃபேமஸ் ஆச்சு. மோடி இடி ரைமிங் அருமையாக இருக்கும். மோடியால் இடி பெருமையாகிட்டது. அப்படி இருக்கக்கூடிய இடி என்ன பண்ணுறாங்க, எல்லா ஊர்லேயும் போய் தனக்கு பிடிக்காதவங்கள மேலெல்லாம் வழக்கு போட்டு எல்லா வேலையும் பண்ண வேண்டியது, ஃபண்டு கொடுக்கலாம் பணம் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட என்ன யோசிக்கணும், மணல் குவாரி அதிபர்கள் மேலே இடி ஒரு வழக்கு போடும்போது பார்க்குறவங்களுக்கு என்ன நினைப்போம்னா, இதெல்லாம் மோடி பண்ணுவாருங்க, அவங்க மேலே வழக்கு போட வேண்டியது, அவங்க பணம் கொடுத்தா விட்டுருவார். இது ஏற்கனவே நடைமுறையில் இருந்துருக்குது. எஸ்பிஐ ஃபண்டில் அவங்க எஸ்பிஐ பாண்டில் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னாச்சு, இப்படியே போகும்போது ஏகப்பட்ட விஷயத்தில் ஈடிக்கு ஒரு இடியை இறக்குது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம். இப்போ இன்றைக்கி கூட இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்க்குறவங்களாம் என்ன பதில் சொல்லுவாங்க? நம்ம என்ன கேட்குறோம், நீதி எல்லாத்துக்கும் பொதுவானது, கரெக்ட். பிஎம்எல் ஆக்ட் பிரகாரம் கனிம வளம் வராத போது நீங்கள் எப்படி இடி உள்ளே போய் பார்க்குறீங்க? ஒன்று. இன்னும் குறிப்பாக சொன்னால் கடந்த காலங்களில் பிஜேபி காரங்கிட்டிருந்து எவ்வளோ பணம் எடுக்கப்பட்டது. இந்த நாலு கோடி விவகாரம் இப்போ பிடிச்சிருக்காங்க போலீஸ், உங்களுக்கு தெரியும், பெரிய விஷயம். அவர் இல்லை, இவர் இல்லை, அவர் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும் யார் நடந்ததுன்னு, தெரியாமையா இருக்குது. ஆனால் ஏன் இன்னும் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் இடி வரணுமே, ஏன் இடி வரல? ஓ, அது வந்து பிஜேபிக்காரங்கன்னா வராதா? எனக்கு புரியல. எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரியுங்க பிஜேபிக்காரங்க வந்து அந்த வேலையை பண்ணுறாங்கன்னு தெரியாமையா இருக்குது. இன்னொன்று, இவங்க வந்து திமுக மோசம் திராவிட மோசம்னா நீங்கள் அவங்களாவது பரவாயில்லைங்கிறோம், நீங்கள் அதை விட மோசமாக இருக்கீங்களா, அதான் அவங்களுக்கு கோவம் வருது. மறுபடியும் சொல்கிறோம், செந்தில் பால் இது தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், திமுக காரங்க கோவிச்சிட்டாலும் பரவாயில்ல, செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்காரு மக்கள் நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நினைக்கிறாங்க, மக்கள் நினைக்கிறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதே போல் திமுக திமுக அதிமுக ஊழல் இல்லாத கட்சியானா அதிக மக்கள் ஏற்றுக்கல, எல்லாரும் ஊழல் செஞ்ச கட்சி தான். ஆனால் அதை சொல்கிறதுக்கு பிஜேபிக்கு என்ன தகுதி இருக்குங்கிறதா பிரச்சனை. அவங்க ஊழல், நீங்கள் மதவாதத்தையும் சேர்த்து கொண்டு வரீங்க, மக்களை பிரித்தாள்றீங்க, இதான் நம்ம விஷயம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம் இடி வந்து அந்த மாதிரி ஒரு வழக்கை போட்டது தவறுன்னு இன்றைக்கி தொழிலதிபர்களை விடுவிச்சிருக்காங்களே, காமன் மேன் என்னங்க நினைப்பான்? ஏங்க, ஒரு ஆள் ஒரு பிரச்சனையை தப்பு பண்ணுறாரு, அந்த பிரச்சனையை யார் விசாரிக்கணும்னு கூட தெரியாம போய் விசாரிக்கிறீங்க, இதான் மோடி அரசாங்கமா? அப்போ அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு யார் பொறுப்பு? இன்னும் கேட்டால் இதில் ஒரு சரத்தே இருக்குது. என்ன சரத்து? இடியில் யாரையோ ஒருத்தரை பிடிச்சாங்கன்னா அவர் தான் நிரூபிக்கணும் தான் குற்றமற்றவர். அப்போ எப்போ நிரூபிச்சுட்டு எப்போ வெளியில் வருது? இப்போ போலீஸ் வந்து ஒருத்தரை பிடிச்சாருன்னா போலீஸ் நிரூபிக்கணும் ஒரு தப்பு பண்ணாரா இல்லையான்னு. ஆனால் இடி கிட்ட போனோம்னா நம்ம நிரூபிக்கணும், ரைட்டு.
E D தவறாக ஒருத்தர் மேலே கேஸ் போட்டிங்கன்னா இல்லைன்னு நிரூபிச்சிட்டாங்கன்னா, இப்போ E D ஒருத்தர் மேலே கேஸ் போடுது, அது தப்பு, E D அதிகாரிகள் தவறு பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு ஆண்டு சிறைன்னு இருக்குது. இது வரைக்கும் யாராவது ரெண்டு ஆண்டு சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காங்களா? இங்கேருந்து அங்கித் திவாரி என்னங்க ஆச்சு? கொஞ்சம் யோசனை பாருங்க. அங்கித் திவாரி மே மேட்டரை பற்றி ஏதாவது பேசுகிறோமா? வாய்க்கிலேயே பேசுகிறாங்க எல்லாரும். மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு வந்த இந்த உத்தரவு, உயர்நீதிமன்ற உத்தரவு, இந்த மாதிரி E D அதிகாரிகள் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டிருக்காங்கிறது உண்மையிலேயே இடிக்கு மட்டும் இல்லைங்க, தப்பு உண்மையிலேயே தப்பு பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு கூட இப்போ துளிர் விட்டு போயிடும். E D வந்துருச்சுன்னா இடிலாம் பண்ணுறது தப்புங்கிற மாதிரி பொதுமக்கள்கிட்ட ஒரு இமேஜ் வந்துருச்சுங்க. நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? புலனாய்வு அமைப்புகளின் ஐயா அந்த அதிகாரம், புலனாய்வு அமைப்புகளின் மீது இருக்க நம்பகத்தன்மையெல்லாம் கெடு குடிச்சோராகுனது மோடி அவர்கள் அரசு தான். இன்னைக்கு வந்ததெல்லாம் த ஒரு புலனாய்வு அமைப்புக்கு இதெல்லாம் நல்லதா? சரி, அந்த புலனாய்வு நல்ல, இந்த புலனாய்வு அமைப்புகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? அவங்க தப்பு பண்ணிட்டாங்கல்ல. நிறைய நேர்மையான அதிகாரிகள் இருக்கும்போது சில அதிகாரிகள் இந்த மாதிரி தப்பு பண்ணி உச்சநீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் கண்டிக்குதே, இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? சாதாரண ஒருத்தர் தப்பு பண்ணால் மட்டும், ஒரு கடைநிலை ஊழியர் தப்பு பண்ணால் மட்டும் லஞ்சம் வாங்கி விட்டார், பிடிச்சிட்டாங்க. எவ்வளோ லஞ்சம்? ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா லஞ்சம். உயர் பதவியில் இருக்கவங்களுக்கு என்னது? நம்ம ஒன்றும் புரியவே இல்லை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அது ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக மணலில் கொள்ளை நடக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது, யாராவது ஒருத்தர் உண்மையிலேயே கேஸ் போட்டு ஓரளவுக்கு அது தண்டிப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க தப்பாக கேஸ் போட்டு அவங்க வெளியில் வர்றதுக்கு நீங்கள் காரணமாயிட்டீங்களே, உண்மையா இல்லையா? இன்றைக்கி அந்த தொழிலதிபர்களை விட்டுட்டீங்க. ஏற்கனவே நீங்கள் போட்ட கேஸ்லாம் என்னாச்சு? மறுபடியும் நம்ம கேட்குறோம், பொன்முடின்னீங்க, குதிரை முருகன் நீங்கள், அவரு பிடிஆர்னீங்க, அவர் ஒன்றுமே நடக்கலையே. அப்போ திமுகவுக்கு உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா? திமு அதானே யோசிக்கிறோம், திமுக மோசமான கட்சி, இப்போ நீங்கள் யாருங்கிற கேள்வி வருமா வராதா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இடியோடைய நிறைய நடவடிக்கைகள் கேள்வி, இடிக்கு இடியை இறக்கியிருக்காங்க. உண்மையிலே இனிமேல் வந்து மோடி வந்து இடி வச்சுலாம் மிரட்ட முடியாதுங்க. ஏன்னா ஏற்கனவே மிரட்ட முடியாத நிலைமைக்கு போயிட்டு இருக்குது. மம்தா பானர்ஜி சிபிஐ உள்ளே வரக்கூடாதுன்னு சிபிஐக்கு ஒரு ஒரு பாடம் கற்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லா வழக்குலையும் இடி. அதனால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இடிக்கு ஒரு பெரிய பூட்டு போட்டுறாங்கல்ல, வாய்ப்பூட்டு, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு விதத்தில் இது நல்லதும் கூட. இனிமேலாவது இந்த மாதிரி தவறை ஒழுங்காவது கேஸ் போடணும். அதுவே தெரியாமல் இவர்கள் என்னமோ யோ மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது யோக்கியர்கள் மாதிரி மற்ற எந்த எல்லா அமைப்புகளும் தப்புங்க. எடுத்தோன்னே சிபிஐ தான். அதான் ஜெயலலிதா அம்மா கேட்ட மாதிரி சிபிஐ என்ன வானத்திலிருந்து கூத்தவர்களா கேட்குறாங்களா இல்லையா? கள்ளக்குறிச்சி மாறணும் சிபிஐ, அந்த மா இது சிபிஐ. இனிமேல் என்ன சொல்லுவாங்க? எல்லாத்தையும் இடி. இடியோட நிலைமை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சுற்றி முத்தி. இந்த விஷயங்கிறது மறுபடியும் சொல்கிறோம், மோடிக்கு ஒரு இடியை இறக்கி இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.